சினிமாக்காரெல்லாம் போட விட்டான்னு வச்சுக்கோங்க, எங்கடா போறானா, நேரா அரசியலுக்கு தான் வரான்.
தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சிகளை தொடர்ந்து பல கட்சிகள் தமிழகத்தில் புதிதாக வந்துள்ளது. அப்போதெல்லாம் இல்லாத பயம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் கடந்த பிப்ரவரி மாதம் அன்று தொடங்கப்பட்ட vijay அவர்களால் ஒட்டுமொத்த திமுகவும் தற்பொழுது தலையில் விழுந்த இடிபோல் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அமைச்சர் ஆவடி நாசர் அவர்கள் தமிழகத்தில் நடிகர்கள் நாக் அவுட் ஆகிவிட்டால், அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அரசியலில் வந்துவிட்டால் தனக்கு எதிர்காலம் இருக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது முற்றிலும் மடத்தனம் என்று தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக இதை உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமும் ஸ்டாலின் அவர்களிடமும் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களிடமும் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் கோபாலபுரத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ள அனைவருமே சினிமா துறையிலிருந்து வந்தவர்கள்தான். அதை முதலில் கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதா என்று தளபதி vijay அவர்களது ரசிகர்கள் இணையதளத்தில் ஆவடி நாசர் அவர்களை கேளிக்கை செய்து வருகிறார்கள். மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் பிறந்தவுடன் வர முடியாது. தனக்கென ஒரு அடையாளத்தை தெரியப்படுத்த வேண்டும். அவர் தமிழ் சினிமாவில் முதலில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். அதற்கு பிறகு அரசியலில் வந்துள்ளார். இன்னும் அவர் முதல் காலடி தான் எடுத்து வைத்திருக்கிறார். மாநாட்டை நடத்தி தன்னுடைய கொள்கைகளை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் தேர்தலில் ஜனநாயக முறைப்படி யார் வேண்டுமானாலும் களத்தில் இறங்கலாம். அந்த அடிப்படையில் கட்சி தொடங்கிய vijay அவர்கள் களத்தில் இறங்கினால் மக்கள் ஆதரவுகளோ அல்லது எதிர்ப்புகளோ தெரிவிப்பார்கள். உங்களுக்கு ஏன் இந்த வேண்டாத காரியம்? நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட முறை எப்படி என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு ஓட்டிற்கு இரண்டாயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை பெற்றுக்கொண்டு தான் நீங்கள் தேர்தலில் வெற்றியடைந்தீர்கள். பால்வளத்துறை அமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறுதியில் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதற்கான காரணமும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அரசியல் என்பது ஒரு சுற்றி வளைத்து வரக்கூடிய ஒரு விஷயம் என்றும் மக்கள்தான் அதில் எஜமானர்கள், நீங்கள் அடிமைகள்தான். தளபதி vijay அவர்களும் வெற்றியடைந்தால் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகராகத்தான் இருப்பாரே தவிர ராஜாவாக மன்னராக இருக்க மாட்டார் என்றும் ரசிகர் மற்றும் தொண்டர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். நாவை அடக்கி பேச வேண்டும். அமைச்சராக இருப்பதால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்பது அல்ல. vijay அவர்கள் தேர்தலில் சந்திக்கக்கூடிய நேரத்தில் மக்கள் எதிர்ப்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய வகையில் எங்களது செயல் திட்டம், எங்களது உழைப்பு அமையும் என்றும் vijay அவர்களது நிர்வாகிகள் தெரிவித்திருப்பதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஆவடி நாசர் அவர்கள் பேசியது தவறா என்பதை கமெண்ட்.